உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஃபேமிலி ரெசிபி. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவருமே ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடக்கூடிய ஒரு புதுமையான ரெசிபி. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு இது போல் ஒரு ஸ்பூன் விழுது நெய் அதை போட்டுட்டு ரெண்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அல்லது ரெண்டு பிஞ்சுக்கு மேலே அவசியம் இல்லை, சமையல் சோடா அல்லது சோடா உப்பு இதை போட்டு நல்லா கலந்துக்கணுங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இதை குழைக்கிற விதத்தில் ரொம்ப முக்கியமானது இது. இப்படி வேகமாக இதை சுற்றி சுற்றி பண்ணும்பொழுது இதோட டெக்ஸ்டர் வந்து ஒரு நல்ல க்ரீமியாக ரொம்ப அருமையாக மாறிடும். ஸோ இதை ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் போல் நீங்கள் நல்லா குழைவாக பண்ணி இதை குழைச்சிருங்க. பாருங்கள், இதை நல்லா ஃபிஃப்டி டைம்ஸ் போல் நல்லா குழைச்சிட்டேன். இதில் நல்ல நெய்யும் சோடா உப்பும் குழைஞ்சதில் நாம் இந்த டம்ளரால் ஒரு ரெண்டு டம்ளர் அதை கோதுமை மாவு நல்லா பாருங்கள், கோதுமை மாவை இதோட சேர்த்து கலக்கணும். அந்த குழைவாக அந்த விழுது நெய்யும் சோடா உப்பும் கலந்து வச்சோம் இல்லையா, நல்லா ஃபிஃப்டி டைம்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கலந்த பிறகு அதில் இந்த கோதுமை மாவை கலந்துட்டு அதில் இதால் ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்து நல்லா பொடி பண்ணின உரது, that is உளுத்த மாவு, அந்த உளுந்து மாவையும் இதில் போட்டாச்சு. அதற்கு பிறகு தேவையான அளவு உப்பு இதை போட்டுட்டு நாம் பெருங்காய பொடி அதையும் கொஞ்சம் இதில் கலந்துக்கலாங்க. கலந்த பிறகு நாம் இதில் கொஞ்சமாக காரப்பொடி தேவையான அளவு, ஒரு உப்பு காரமாக வேணும் இல்லையா, அதனால் தேவையான அளவு காரப்பொடி போட்டுட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கணுங்க. வீட்டில் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றாங்க, இல்லை ஒரு உக்காந்துட்டு ஏதாவது கரகரப்பாக ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சீக்கிரமான வெரி ஷார்ட்டஸ்ட்டு டயத்தில் அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸாகவும் இது இருக்கும். ஸோ பண்ணுற டைமும் ரொம்ப குறைவு, ப்ரொசீஜரும் ரொம்ப சிம்பிள், சத்தானதும் கூட. ஸோ வீட்டிலையே பண்ணுறோம். செலக்டட் ஐட்டம்ஸ், that is ஒரு நம்ம எடுக்கிற INGREDIENTS எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு நல்ல ஹெல்த்தியான INGREDIENTS தான். ஸோ இதில் இப்போ தேவையான அளவு உப்பு கொஞ்சம் உப்பு கொஞ்சமாக போட்டாச்சு அப்போவே. அடுத்தது கொஞ்சமாக தண்ணி, சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் தான் இப்போ தண்ணியை நான் கலக்கிறேன் பாருங்கள்.
இதையும் சேர்த்து முதல்ல நல்லா கலந்து கொடுத்துப்போம். அடுத்தது இந்த மாவில் நாம் நல்லா சுட வச்சிருக்கிற ஒரு கரண்டி எண்ணெய் எப்படி அதில் விட்டதும் பாருங்கள் எப்படி ஆகுதுன்னு. இப்போ நாம் வந்து கையால் உடனே கலந்துட வேண்டாம், இதால் அப்படியே கலந்து கொடுப்போம். இதால் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் சூடு ஆறினதும் இது போல் கையால் கலந்து இதை பண்ணிக்கலாம். அடுத்தது இதை வந்துட்டு நாம் தட்டுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய், that is sorry water, அந்த வாட்டரையும் நாம் இதில் விட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா நாம் தட்டுறதுக்கு தேவையான அளவு தான். ரொம்ப தண்ணியை அப்படியே கொட்டிடக்கூடாது. ஸோ அளவாக தண்ணியை விட்டு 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 நமக்கு கன்சிஸ்டன்சி லெவல் தெரியும். அது மாதிரி கலந்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி இதை தட்டுற பதத்துக்கு கொண்டு வந்துடுவோம். இப்போ நாம் இது போல் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் காரப்பொடி இதெல்லாம் போட்டு இந்த மாவை தட்டுறதுக்கு தண்ணியும் அது போல் தேவையான அளவு தண்ணியை விட்டு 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 இது போல் தட்டக்கூடிய பதத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. நாம் இப்போ உருட்டின மாவை இது போல் சிறு சிறு உருண்டைகளாக உருட்டிட்டு அதை அப்படியே நாம் தட்டி எடுத்துட வேண்டியது தான். ஸோ கொஞ்சம் ஈரமான பதத்திலேயே தட்டிட்டு அதை நல்ல சூடான எண்ணெயில் போட்டுருவோங்க. பசங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஹாலிடே வருது, அது மாதிரி டயத்துலலாம் இது போல் ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா they will be very happy. ரொம்ப ஹாப்பியாகவும் நம்மளாலையும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அது மாதிரியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது வெரி ஈஸி டு ப்ரிப்பேர். அந்த ப்ரிப்பரேஷன் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு, ஆனால் டேஸ்ட்லாம் வேறு லெவல் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்குது. இப்போ அடுத்தது இதெல்லாம் ஒவ்வொன்றா நாம் சூடான எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதான். இதில் ஒரு ஆஸ்பெக்ட் நீங்கள் என்ன கவனிச்சுக்கணும் அப்படின்னாக்கா, நல்ல மெல்லீஸாக தட்டிடுங்க, கனமாக வேண்டாம். நல்ல மெல்லீஸாக தட்டினீங்கன்னா நல்ல கரகரப்பு கொடுத்துரும், ரொம்ப அருமையாக இருக்கும். சிம்மிலேயே ஓரளவுக்கு நான் எப்பவும் சொல்கிற மாதிரி ரொம்ப குறைவான தீயும் வேண்டாம், ரொம்ப ஹைலையும் வைக்கக்கூடாது. ஒரு மீடியமாக வச்சு நல்லா இது பண்ணிடுங்க, ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரெண்டாவது இது வந்துட்டு மெத்து மெத்துன்னு இருக்க வேண்டாம். ஸோ நல்லா மெல்லீஸாக தட்டிடுங்க, அதுதான். ஸோ ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ஒரு கனமாக தட்டினோம் அப்படின்னா வெளிப்பார்வைக்கு வெந்த மாதிரி இருக்கும், பட் உள்ளே ரொம்ப வெந்து கொடுத்துருக்காது. அதனால மெல்லீஸாக தட்டிடுங்க. இப்போ நாம் ஒவ்வொரு இதுவாக அந்த தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே போட்டுற வேண்டியது தான்.
ரெண்டு ரெண்டாக கூட நம்ம போட்டு எடுக்கலாம். எப்படி பாருங்கள், அந்த கலர் அண்ட் டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக வந்துட்டுருக்கு. ஸோ இது மேக்ஸிமம் இன்னொரு டூ டு த்ரீ மினிட்ஸில் இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயோட ஓசையெல்லாம் அடங்கி வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஒரு கிறிஸ்பியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இந்த ஸ்நாக்ஸ் இருக்கும். இப்போ நம்ம அந்த எண்ணெய் ஓசையெல்லாம் நல்லா அடங்கியதுனால இப்போ இதை வெளியில் எடுத்துட வேண்டியது தான். வாங்க நாம் இப்போ மிச்சத்தையும் போட்டு எடுத்துருவோம். இப்போ உடனே போடாமல் ஒரு டூ மினிட்ஸ் தள்ளி போட்டிங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது. Because அந்த முதல் இது ஒரு ஸ்டேட் ஆஃப் ட்ரைனஸ் கொஞ்சம் ரீச் ஆனால் கூட அடுத்தது வந்துட்டு அதில் போய் ஸ்டிக் ஆன் ஆகாது. அதே போல் செகண்டு போட்டு ஒரு two seconds or three seconds இல்லை ஒன் மினிட் கூட நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு போட்டிங்கன்னா அதில் இது ஒட்டாது. இதுதான் ஜஸ்ட்டு ஆர்டர் ஆஃப் சீக்வன்ஸ்ன்னு சொல்லலாம் இதை. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி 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 நெக்ஸ்ட்டு இதை போட்டுகிட்டே வந்தோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்துடும். ரொம்ப ஒரு பிரமாதமாக இருக்குது. இது டேஸ்ட் பண்ணி கொஞ்சம் இது வந்த உடனே ஒரு ஆர்வத்தினால அதை டேஸ்ட் பண்ணி கூட பார்த்தேன். டேஸ்டெல்லாம் சொல்லவே முடியல. It's a very இனோவேட்டிவாகவும் ரொம்ப ஒரு டைம் ஷார்ட் டைம்லையும் எக்ஸலண்ட் டேஸ்ட்டோட வந்திருக்கு. ஸோ அவசியம் ட்ரை பண்ணுங்கள். Because இதெல்லாம் வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டிலையே நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய சாட்டிஸ்ஃபேக்ஷன், இந்த சாப்பிட்றவங்களோட ஒரு ஹாப்பினஸ் எல்லாமே சேர்ந்து it will make the entire recipe as a welcoming one. இந்த ஒரு that is ரெசிபியவே ரொம்ப விரும்பத்தக்கதாக அதனுடைய பய that is அதோட வெல்கமிங்காக இருக்கக்கூடியது, அதை பய அதை சாப்பிட்றவங்க நம்மளை வந்து எவ்வளோ ஹாப்பியாக ரியலைஸ் பண்ணுவாங்கங்கிறது நான் நினச்சே பார்க்க முடியல. So such a sort of innovative recipe பிரமாதமாக இருக்குது. ஸோ அவசியம் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நான் இதை ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு டோட்டலாக அதில் எப்படி வருதுன்னு சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்தாச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு இது போல் அந்த சவுண்ட் ஆஃப் the oil, அந்த எண்ணெய் ஓசையே டோட்டலாக அடங்கியிருக்குங்க. அதுதான் நாம் ரெடி ஆயிடுச்சுங்கிற பதம். அப்போ நாம் இதுலேருந்து எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு இது போல் வச்சிடலாம். இது பாருங்கள், இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஏடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ரெடி பண்ண இது போல் நல்லா தட்டி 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 இப்போ எண்ணெயில் போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு.
நான் நாம் எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், போட்டதும் ஒரு அப்படியே அந்த வரக்கூடிய சவுண்டுக்கும் ஒவ்வொன்றும் நல்லா அந்த பொரிஞ்சு முடிஞ்ச உடனே வரக்கூடிய அந்த எண்ணெயோட டெக்ஸ்சருக்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே பாருங்கள். அடுத்தது நான் சொன்ன மாதிரி ஒன்று போடுறதுக்கும் இன்னொன்றுக்கும் ஒரு few minutes or few seconds, அது நீங்கள் அந்த டெக்ஸ்சர் ஆஃப் the item இருக்கு இல்லையா, அதை பார்த்தாலே தெரியும். அடுத்தது வந்து போட்டாலும் அதில் ஒட்டாது அப்படின்னு அந்த சமயம் பார்த்து அடுத்ததை போட்டுடணும். இதில் நான் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் மெல்லீசாக தட்டுங்க, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குதுல்ல. இப்போ அடுத்ததையும் நான் போட்டாச்சு. ஸோ இது எல்லாமே கிறிஸ்பியாக மாறுற வரைக்கும் நாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இப்போ ரெடி ஆயாச்சு. எண்ணெயோட ஓசையும் அடங்கியிருக்கு. அதனால் நாம் ஒவ்வொன்றா எடுத்து வெளியில் முடிச்சு விட்டுடலாம். இதை பாருங்கள், இதெல்லாம் ரெடி ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் மெல்லீசாக அப்படியே தட்டியிருக்கேன். ஸோ இதை இப்போ ஒவ்வொன்றா எடுத்து நாம் எண்ணெயில் போட்டுற வேண்டியது தான். இதோட டெக்ஸ்சர் வந்து ஒட்டாத தன்மையில் வரும்போது நாம் அடுத்ததை போட்டுக்கலாம். பாருங்கள், அது எப்படி கோல்டன் கலர்டாக மாறி அதுக்கான ஸ்பேஸ் மட்டும் நம்ம கொடுத்துடணும். நிறைய எண்ணெய் வச்சோம்னாக்கா ஈவன் அஞ்சு ஆறு போடலாம். பட் இந்த லெவல் எண்ணெய்க்கு அது ஒரு ஒன்று ரெண்டு போடும்போது நல்ல ஸ்பேஷியஸாக அது போல் அது பொரிஞ்சு வரத்துக்கான டயத்தை நாம் ஸ்பேஸ் ப்ளஸ் டைம் ரெண்டுமே அவைலபிளாக நம்ம பண்ணிக்கலாங்க.
இந்த மெத்தடோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா இதை சாப்பிடும்பொழுது ஆயில் ஸ்டிக் ஆன் ஆகவே இல்லை பாருங்கள். ஸோ நம்மளுடைய ஹெல்த்துக்கு இது ரொம்ப சேஃபான ஒரு ரெசிபி.
இப்போ நாம் அடுத்தடுத்த ஏடுகளை போட்டுகிட்டே வரோம். ஸோ அதுவும் நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் நல்ல ஒரு இதாகவும் நல்லா வெந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இதோட டெக்ஸ்சர் ஓரளவுக்கு நான் ஃபார்ம் ஆன பிறகு அடுத்ததையும் போடுறேன். அதுவும் வந்துட்டு நல்ல பாயில் ஆகி உப்பி வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஒரு ஃபியூ மினிட்ஸில் இந்த எண்ணெய் சத்தம், ஓசைன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த எண்ணெயோட ஓசை அடங்கினதும் நாம் இங்கே பாருங்கள் என்ன மாதிரி ஒரு டெக்ஸ்சர் ஆஃப் the ஸ்நாக்ஸே பார்த்தீங்கன்னா நமக்கு அது எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருங்க. அவ்வளோ அருமையான ஒரு விஷயந்தான் இது. ஸோ இப்படிப்பட்ட ஸ்நாக்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறது அந்த காலத்தில் பண்ணிகிட்டு இருந்தாங்க வீட்டில். இப்போல்லாம் மறந்து போன சில விஷயங்களை இது போல் நம்ம தேடி எடுத்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம். ஸோ பாருங்கள், இவ்வளவு அருமையாக இருக்குது. பார்க்கும்போதே ஒரு அஞ்சாறு சாப்பிட்ற மாட்டோமா அப்படிங்கிற ஃபீலை கொடுக்கக்கூடியது தான் இதெல்லாம்.
ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயாச்சு. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அதை மாற்றி எடுத்துட வேண்டியதுதான்.
ஹண்ட்ரட் வீடியோஸ்க்கு மேலே தாண்டியாச்சு நம்ம சேனலில். இது போல் மேலே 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 நல்ல நல்ல ரெசிபீஸோட உங்களை நாங்கள் அடிக்கடி சந்திக்க போகிறோம்.